ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட ஏதோ இழப்பின் மத்தியில் இருக்கிறதாக என் ஆவியானவர் காண்பிக்கிறார். சமாதானத்தை இழந்து போயிருக்கிறீங்களா? சந்தோஷத்தை இழந்து போயிருக்கிறீங்களா? வருகிற வருமானத்தில் திருப்தி இல்லாதபடி மகிழ்ச்சி இழந்து போயிருக்கிறீங்களா? எந்த காரியத்தில் இழப்பின் மத்தியில் இருக்கிறீங்களோ, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தீர்க்கமாய் பேசுகிற ஒரு வார்த்தை, இழந்ததை பெற்றுக்கொள்வீர்கள் என்பதாக ஆண்டவர் பேசுகிறார். சகரியா 9ஆம் அதிகாரம் 12வது வசனம், நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்பதாக கர்த்தர் பேசுகிறார். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்றால், இன்றைக்கே ஆண்டவர் தந்து உன்னை ஆசீர்வதிக்கிறவர். ஏதோ 7 வாரம், இல்லை 21 நாட்கள், இல்லை 30 நாட்கள், இப்படிலாம் ஆண்டவர் நாட்களை குறிக்கிறவர் கிடையாது. இன்றைக்கே அற்புதத்தை செய்வேன், இன்றைக்கே நீங்கள் இழந்து போனதை பெற்றுக்கொள்வீர்கள். இதற்கு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நம்பிக்கையுடைய சிறைகளே அப்படி சொல்லுகிறார். நம்பிக்கையோடு என் மகள் என்னிடத்துல வரணும், நம்பிக்கையோடு என் மகன் என்னிடத்துல வரணும். இதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு அவர் மேலே உள்ள நம்பிக்கையில நமக்கு குறைவு இருக்கிறது. உலகத்தை நம்புகிறோம், உலக மனிதர்களை நம்புகிறோம், பாரம்பரியங்களை நம்புகிறோம், யாரோ சொன்னதை நம்புகிறோம். தேவனுடைய வசனத்தின் மேலே உள்ள நம்பிக்கையை நம்ம வசனத்தில் நம்பி அவரிடத்துல ஓடி வாருங்க. அந்த வசனத்தை பிடித்து கொள்ளுங்க. அவரிடத்துல ஓடி வந்து என்ன சொன்னா, அரணுக்கு திரும்புங்கள். அரண்னா யாரு? கர்த்தர் தான் நமக்கு அரணா இருக்கிறார், கர்த்தர் தான் நமக்கு கோட்டையா இருக்கிறார், கர்த்தர் தான் நமக்கு தஞ்சமா இருக்கிறார். அவரிடத்தில் வரும் பொழுது ஆண்டவர் ரெட்டிப்பானதை கர்த்தர் இழந்ததை தருவேன் என்பதாக தான் கர்த்தர் சொல்லுகிறார். பழைய ஏற்பாட்டு நாட்களில் யோபு பக்தனை குறித்து நமக்கு தெரியும். நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்த குடும்பம், அவனுக்கு செல்வ செழிப்பாய் வாழ்ந்து கொண்டிருந்த குடும்பம். ஆனால் சத்துரு என்னைக்கு கண் வைத்தானோ ஆண்டவருடைய அனுமதியை பெற்றுக்கொண்டு வந்து எல்லாவற்றையும் இழந்து போனான். அவனுடைய வாழ்க்கையில் அவன் எல்லாம் இழந்து போய், சுகத்தை இழந்து போய், பிள்ளைகளை இழந்து போய், மிருக ஜீவன்களை இழந்து போய், எல்லாமே இழந்து போய் கடைசியில் ஒன்றுமில்லாதவனாய் மாறிவிட்டான். ஆனால் அதன் மத்தியில் கூட தேவன் மேல் வைத்த நம்பிக்கையில தான் சொன்னான், கர்த்தர் என்னை கொன்று போட்டாலும் சரி அவர் மேலே நான் எப்படி இருப்பேன், நம்பிக்கையாக இருப்பேன்னு சொல்லி அந்த நம்பிக்கையில் அறிக்கையிட்டான். நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருந்தான். ஒரு நாள் வந்தது. யோபுவின் புத்தகம் 42ஆம் அதிகாரம் 10வது வசனம், அவன் இழந்து போன எல்லாவற்றிலும் அவன் முன்னிலைமையை காட்டிலும் ஆண்டவர் பின்னிலைமையை ரெட்டிப்பாய் தந்து அவனை என்ன செய்தார், ஆசீர்வதித்தார் என்று பார்க்க முடிகிறது. நம்முடைய தேவன் தருவார் என்று சொன்னால் இழந்ததையும் தருவார், ரெட்டிப்பானதை கர்த்தர் என்ன செய்வார், தருவார். இன்றைக்கு அதை தான் நான் உனக்கு தருவேன் மகனே, நான் அதை தான் உனக்கு தருவேன் மகளே. நீ மாத்திரம் என் வார்த்தையின் மேலே நம்பிக்கையோடு, என் மேலே நம்பிக்கையோடு நீ என்னிடத்துல ஓடி வா, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் இழந்ததை தருவேன் என்று சொல்லி அவர் தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். நீங்கள் உங்களுடைய மனதை தேவனுடைய வசனத்திற்கு மேலே சாய்த்து அவரிடத்தில் ஓடி வருவதற்கு உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய வார்த்தையின் மேல் பற்றி கொண்டு உம்மிடத்தில் ஓடி வர கர்த்தர் கிருபை தாரும். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.